பழம்பெரும் நடிகை ரூபிணியை உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா இந்த ஒரு வீடியோக்கு லைக் பண்ணி தருவீங்க. நடிகர் விஜயகாந்த் நடித்த கூலிக்காரன் என்ற திரைப்படத்தின் மூலம் தமிழ் திரையுலகிலே அறிமுகமானவர் தான் நடிகை ரூபிணி அவர்கள். மும்பையில் பிறந்து வளர்ந்த இவர் சிறு வயதிலிருந்தே குழந்தை நட்சத்திரமாக நடித்துக் கொண்டிருந்தார். பின் ரஜினியின் மனிதன், கமல்ஹாசனின் அபூர்வ சகோதரர்கள் உள்ளிட்ட பல திரைப்படங்களிலே இவர் நடித்திருக்கிறார். மேலும் தமிழ், தெலுங்கு, ஹிந்தி, மலையாளம், கன்னடம் போன்ற மொழிகளிலும் இவர் நடித்திருக்கிறார். நடிகை ரூபிணி கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்தாம் ஆண்டு மோகன்குமார் என்பவரை திருமணம் செய்து கொண்ட நிலையில் இந்த தம்பதிக்கு அனுசா ராயனா என்ற மகள்கள் இருக்கிறாங்க. ரூபிணியின் லேட்டஸ்ட் புகைப்படங்கள் சமூக வலைதளங்களிலே தற்போது வெளியாகி இருக்கிறது. அதை பார்த்த இணையதளவாசிகள் நமது நடிகை ரூபிணியா, தொண்ணூறுகளிலே கலக்குன ரூபிணியா இது, ஆளே அடையாளம் தெரியாமல் மாறிட்டாங்களே அப்படின்னு சொல்லி அந்த புகைப்படத்தை வைரலாக்கி கொண்டிருப்பதாக செய்திகள் என்பது வெளியாகி இருக்கிறது. ஓகே கைஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணி விட்டுருங்க. அப்படியே இந்த வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஒரு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க.